உறவுகள் அனைவருக்கும் வணக்கம் நான் தினேஷ்குமார் இந்த கணவர் எதற்காக அப்படின்னா நாளை சனிக்கிழமை காலை ஒன்பது முப்பது மணி அளவில் தேவேந்திரகுல வேளாளர் உறவுகளாய் ஒன்றிணைவோம் அப்படின்னு விஎஸ்பிகே மகாலில் வந்து பாண்டி கோவில் அருகே வந்து நடைபெறதுக்கு இருக்கு இதில் பெரும்பான்மை தேவேந்திரகுல வேளாண் சமுதாய உறவுகள் வந்து கலந்துக்கங்க அப்படின்ற ஒரு அன்பான வேண்டுகோள் வச்சுக்கிறேன் அதே போல் நாளை மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை தேவேந்திரகுல வேளாளர் சமூகம் பட்டியல் பட்டியலிட்டுற கோரிக்கையை நோக்கி பயணிச்சிட்ருக்கோம் பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையும் தேவேந்திரகுல வேளாண் அரசியலும் அப்படின்ற அந்த கருத்தை முன் வச்சு இந்த அரங்க பொதுக்கூட்டமானது முற்போக்கு தமிழ் தேசிய கட்சியோட தலைவர் அண்ணன் ஆ முத்துபாண்டியன் அவர்கள் வந்து ராமசுப்பு மகாலில் வந்து நடத்துகிறாங்க அந்த நிகழ்வு இரண்டு மணிக்கு முடிந்த பிறகு மூன்று மணிக்கு மேலே தமிழர் தேசிய கழகத்தோட தலைவர் அண்ணன் முக வைவன் அவர்கள் இந்த சமூக தலைவர் ஒருங்கிணைப்பு ஆலோசனை கூட்டம் வந்து அண்ணன் வந்து வச்சுருக்காங்க இது வந்து நம் சமூகத்தில் இருக்கக்கூடிய இயக்கங்களோட தலைவர்கள் எல்லாத்தையுமே கொடுத்தா கொடுத்தாருந்த அண்ணன் சொன்னாங்க இதுலேயும் பெரும்பான்மையான தேவேந்திரகுல சமுதாய உறவுகள் தவறாமல் கலந்துக்கங்க அப்படின்றத ஒரு அன்பான வேண்டுகோளை வைத்துக்கொண்டு இப்போ அவங்க சொல்லக்கூடிய அந்த கருத்துக்களை கேட்கலாம் வாங்க பெரு அன்பிற்கும் பெரு மதிப்பிற்கும் உரிய தேவேந்திரகுல சொன்னங்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் வழக்கறிஞர் முக வைய தலைவர் தமிழர் தேசிய கழகம் இந்த காணொளி வந்து வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை அதாவது இருபத்தி நான்கு மாலை மூன்று மணி அளவில் மதுரை மாட்டுத்தாவணி எதிரே உள்ள ராமசுப்பு அரங்கத்தில் ஒரு கலந்துரையாடல் நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கிறது இந்த கலந்துரையாடல் நிகழ்வானது தேவேந்திரகுல வேளாளர் மக்களின் மேம்பாட்டிற்காகவும் அரசியல் உரிமைகளுக்காகவும் களமாடி வருகின்ற அரசியல் இயக்கங்கள் கட்சிகள் அறக்கட்டளைகள் சங்கங்கள் உறவின் முறைகள் என அனைத்து இயக்கங்களுடைய தலைவர்கள் அல்லது மாநில முக்கிய பிரதிநிதிகள் கொண்ட ஒரு கலந்துரையாடல் நிகழ்வு இந்த கலந்துரையாடல் நிகழ்வில் என்ன விதமான பேசுபொருள்கள் என்றால் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தின் முன்பாக இன்றைக்கு இருக்கக்கூடிய தொடர்ந்து தென் தமிழகத்தில் நடத்தக்கூடிய சாதிய படுகொலைகள் அரசியல் இயக்கங்கள் அல்லது முன்னோடிகளினுடைய கைதுகள் பொய் வழக்குகள் அதுபோக மாஞ்சோலை தொழிலாளர்களுடைய வாழ்வுரிமை பாதுகாப்பு இப்பொழுது மதுரை சின்ன உடைப்பு கிராம மக்களுக்கான மரபு குடியமர்வுக்கான கோரிக்கை அதே போன்று அருந்ததியர் உள் இடஒதுக்கீடு ஏற்படுத்தியிருக்கக்கூடிய நெருக்கடிகள் அதேபோல போல சாதிவாரி கணக்கெடுப்பு மற்றும் நம்மளுடைய இடஒதுக்கீட்டுக்கான உரிமை கோரல் தனி இட ஒதுக்கீடு ஆகிய முக்கிய அம்சங்களை முன்வைத்து இது குறித்து அனைத்து கட்சி மற்றும் இயக்கங்களினுடைய தலைவர்களை ஒரு இடத்தை ஒன்று கூட வைத்து இது குறித்த விவாதங்களை கருத்துக்களை கலந்துரையாடி ஒரு பெரும்பான்மை அடிப்படையில் ஒரு முடிவினை எடுத்து ஒரு மாபெரும் போராட்டத்தை முன்னெடுப்பதற்கான ஒரு முன்னோட்டமாக இந்த கலந்துரையாடல் கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது எனவே தேவேந்திரகுல சமூக மக்களினுடைய மேம்பாட்டிற்காக களமாடுகின்ற அத்துணை அரசியல் கட்சிகள் மற்றும் இயக்கங்கள் மற்றும் அறக்கட்டளைகள் சங்கங்கள் உறவின் முறைகள் அனைவரின் பிரதிநிதியாக ஒன்றிலிருந்து மூன்று நபர்கள் வரை இந்த அரங்கு கலந்துரையாடலுக்கு கலந்து கொள்ளும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் இந்த கலந்துரையாடல் நிகழ்வானது தேர்தலை முன்னிறுத்தியோ அல்லது அதிமுக திமுக பாஜக போன்ற ஏதேனும் கட்சிகளினுடைய அரசியலுக்கு அரண் சேர்க்கின்ற வகையிலேயோ கூட்டப்படவில்லை இதனுடைய நோக்கம் முழுக்க முழுக்க நமது தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்களினுடைய பிரச்சனைகள் மற்றும் கோரிக்கைகள் சம்பந்தமானது எங்களுடைய கவனத்திற்கு உட்பட்டு பல்வேறு இயக்கங்கள் கட்சிகளுடைய தொடர்பு எண்களை எடுத்து அனைவரும் அனைத்து தலைவர்களுக்கும் இந்த தகவலை தெரிவித்திருக்கிறேன் அனைவரும் வருவதாக ஒத்துழைப்பு கொடுத்திருக்கிறார்கள் உறுதியளித்திருக்கிறார்கள் அதே போன்று எங்களுடைய கவனத்திற்கும் அப்பாற்பட்டு நமது சமூகத்தினுடைய மேம்பாட்டிற்காக வட்டார அளவில் மாவட்ட அளவில் கிராம அளவில் அங்கங்கே இயங்கக்கூடிய மன்றமாக இருக்கட்டும் அல்லது இயக்கமாக இருக்கட்டும் வேற அரசியல் கட்சியாக இருக்கட்டும் ஏதுவாக இருந்தாலும் உங்களுக்கு இந்த தகவல் தொடர்பு கொண்டு தெரிவிக்கவில்லை என்றால் இதனையே அழைப்பாக எடுத்துக்கொண்டு இந்த கூட்டு முயற்சியில் தங்களையும் நினைத்துக் கொண்டு வலு சேர்க்கும்படி பேரன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் மதுரை மாட்டுத்தாவணி பேருந்து நிலையம் எதிரே இருக்கக்கூடிய பிடிஆர் ஜோன்ஸ் ஹோட்டல் அருகில் ராமசுப்பு அரங்கத்தில் ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி நான்காம் தேதி மாலை மூன்று மணி அளவில் சரியாக இந்த கலந்துரையாடல் நிகழ்வு துவங்கப்படும் தலைவர்களே அனைவருக்கும் வணக்கம் நவம்பர் இருபத்தி நாலு மதுரை மாவட்டம்ணி அருகில் ராமசுப்பு அரங்கத்தில் பட்டியல் வெளியேற்றத்தின் அவசியமும் குல வேளாண் சமூகத்தின் அரசியல் அதிகாரமும் என்ற தலைப்பில் முற்போக்கு தமிழ் தேசிய கட்சியின் சார்பாக கருத்தரங்கத்தை ஒருங்கிணைத்திருக்கின்றோம் பட்டியல் வெளியேற்றத்திற்காக குரல் கொடுக்க வேண்டியது தேவேந்திரர் சமூகத்தில் பிறந்த அனைவருடைய கடமையாகும் அந்த பட்டியல் வெளியேற்ற கருத்தரங்கில் தேவேந்திரர்கள் கலந்து கொண்டு பட்டியல் வெளியேற்றத்தின் அவசியத்தையும் முக்கியத்துவத்தையும் நம் மக்களிடையே கொண்டு சேர்க்கும் பணியினை செய்ய வேண்டும் நவம்பர் இருபத்தி நாலில் நடைபெறுகின்ற அந்த கருத்தரங்கத்திற்கு தேவேந்திர குலவர் அனைவரும் திரளாக கலந்து கொண்டு கருத்தரங்கினை வெற்றியடைய செய்ய வேண்டும் என்று உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன்